அனைவருக்கும் வணக்கம். 2025 குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கான 11 பொது பலன்கள் மற்றும் அதன் 3 நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனியான பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. தர்ம சிந்தனையுடன் உதவுகின்ற தனுசு ராசி அன்பர்களை, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் குரு பகவான். இந்த பயிற்சியில் அவர் உங்களுக்கு தரப்போகும் பலன்கள் என்னென்ன பார்க்கலாம். குரு பயிற்சி பலன்கள் தனுசு ராசிக்கான 11 பொது பலன்கள். இதுவரையிலும் 6ஆம் இடத்தில் மறைந்து கிடந்த உங்கள் ராசிநாதனான குரு பகவான் இப்போது 7இல் வந்து அமர்கிறார். ஆகவே உங்களை சூழ்ந்திருந்த பகை, துரோகம், ஏமாற்றம் அனைத்தும் விலகும். உங்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே மனக்கசப்புகள் விலகும். மனம் திறந்து பேசுவீர்கள். உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். உங்களின் அறிவுரையை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் இனி நல்லபடியாக நடக்கும். வங்கி கடனுதவியுடன் சொந்த வீடு வாங்குவீர்கள். இழந்த பதவியை மீண்டும் பெறுவீர்கள். சொத்து பிரச்சனை தீரும். அக்கம் பக்கத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ராசியை குரு பகவான் பார்ப்பதால் எதிலும் துல்லியமாக திட்டமிட்டு வெற்றி பெறுவீர்கள். மனதில் இருந்த குழப்பங்கள், சஞ்சலங்கள் அனைத்தும் விலகி புது உற்சாகம் பிறக்கும். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் சமூகத்தில் அந்தஸ்தும் மதிப்பும் உயரும். கௌரவ பதவிகள் தேடி வரும். சொந்த ஊரில் மதிக்கப்படுவீர்கள். உங்களால் பயன் அடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவ முன்வருவார்கள். அரசியல்வாதிகள் தலைமைக்கு நெருக்கமாவார்கள். குரு பகவான் 11ஆம் இடமாகிய லாபஸ்தானம் குருவின் பார்வையை பெறுவதால் தொட்ட காரியம் துளங்கும். மூத்த சகோதரரால் ஆதாயம் உண்டு. இளைய சகோதரர்களுடன் மனத்தாங்கள் நீங்கும். ஒரு சிலருக்கு பொன் பொருள் சேர்க்கை நிகழும். விலை உயர்ந்த தங்க ஆபரணம் வாங்குவீர்கள். வெளிநாட்டில் இருப்பவர்கள் உதவுவார்கள். சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் புது பாய்ச்சல் காட்டுவீர்கள். உங்களின் தனித்தன்மை வெளிப்படும். லாபம் உண்டாகும். சிலருக்கு ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரவு உண்டு. வருடத்தின் பிற்பகுதியில் வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி கிடைக்கும். ரியல் எஸ்டேட், உணவு விடுதி, வாகன உதிரி பாகங்களால் லாபம் அடைவீர்கள். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களின் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரியின் சொந்த விஷயங்களில் தலையிடும் அளவிற்கு அவருடன் நெருக்கமாவீர்கள். எதிர்பார்த்த பதவி, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. சிலருக்கு அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்களிலிருந்து நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கணினி துறையினர் இழந்த சலுகையை மீண்டும் பெறுவார்கள். கலைஞர்களில் நல்லதொரு நிறுவனத்தில் வாய்ப்பு கிடைக்கும். அரசால் கௌரவிக்கப்படுவீர்கள். நீங்கள் பழனி முருகனை சரணடைந்தால் வாழ்வில் சந்தோஷம் பெருகும். குடும்பத்துடன் பழனிக்கு சென்று தண்டாயுதபாணியை தரிசித்து வழிபட்டு வாருங்கள். அத்துடன் அங்கே அருள் புரியும் போகர் பெருமானையும் வணங்கி வாருங்கள். குருவருளும் திருவருளும் ஒருங்கே கிடைக்கும். சுபிக்ஷம் உண்டாகும். தனுசு ராசியில் உள்ள மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனியான பலன்கள். முதலாவதாக மூலம் நட்சத்திரம்.
நீங்க தான் நம்பர் 1. பொது பலன். 7ஆம் இடத்தில் குரு, 3இல் ராகு, சனி என்ற சஞ்சார நிலை கனவுகளை நனவாக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். ஜூன் 6 முதல் ஜூலை 8 வரை குரு அஸ்தமனம் அடையும் காலத்திலும், அக்டோபர் 8 முதல் நவம்பர் 8 வரை கடகத்தில் சஞ்சரிக்கும் காலத்திலும் அவர் வழங்கும் யோக பலன்களில் மாற்றம் ஏற்படும் என்றாலும் அவரது பார்வைகளும் சூரியனும் செவ்வாயும் நன்மைகளை அதிகரிப்பர். தொழில். குருவின் சஞ்சாரமும் பார்வைகளும் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவும் தொழில்துறையில் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவர். முடங்கிய தொழில் கூட இக்காலத்தில் முன்னேற்றம் பெறும். Finance, jewellery, export, stationery, share market, online வர்த்தகம், கம்ப்யூட்டர், ஐடி தொழில்களில் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு யோகமான காலமாக இருக்கும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லை, திறமைக்கேற்ற பதவி இல்லை என வருந்திய நிலை மாறும். நீண்ட நாள் கனவு நனவாகும். எதிர்பார்த்த பொறுப்பு, ஊதிய உயர்வும் கிடைக்கும். வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெண்கள் இக்காலம் செல்வாக்கு உயரும் காலமாக இருக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீர்கள். படிப்பு, வேலை, திருமணம் என்ற கனவு நனவாகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் மதிப்பு உண்டாகும். விலகிய உறவுகள் இக்காலத்தில் உங்கள் உதவிக்காக வருவர். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தை வழிநடத்தும் சக்தி உண்டாகும். வாழ்க்கை துணையின் உதவியால் முயற்சி வெற்றி பெறும். சொத்து, வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். கல்வி. உங்கள் ராசிக்கு குரு பார்வை உண்டாவதால் மனம் தெளிவாகும். சரியான பாதையில் நடைபோடுவீர்கள். படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். ஆசிரியர்கள் ஆலோசனையை ஏற்பீர்கள். பொது தேர்விலும் போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி உண்டாகும். உயர்கல்வி கனவு நனவாகும். உடல்நிலை. குரு பார்வையால் அனைத்து வித நன்மையும் கிடைக்கும். உடல் பாதிப்பு இல்லாமல் போகும். மருத்துவ செலவு குறையும். தொற்று நோய், இதய நோய், சுவாச கோளாறு விலகும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது போல் நோய்கள் விலகிச் செல்லும். குடும்பம். 7ஆம் இடத்தில் குரு. குருவின் பார்வை ராசிக்கு சகாயஸ்தானத்தில் ராகு என்ற நிலையால் உங்களுக்கு கனவாக இருந்த ஒவ்வொன்றும் கைவசமாகும். வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பரிகாரம். குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட வாழ்க்கை வளமாகும். இரண்டாவதாக பூராடம் நட்சத்திரம். நினைப்பது நடக்கும். பொது பலன். குரு, ராகு, சனி சஞ்சார நிலைகள் சாதகமாக இருப்பதால் இக்காலத்தில் கனவுகள் நனவாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். ஜூன் 6 முதல் ஜூலை 8 வரை குரு ஹஸ்தமனம் அடையும் காலத்திலும், அக்டோபர் 8 முதல் நவம்பர் 8 வரை கடகத்தில் சஞ்சரிக்கும் காலத்திலும் குரு பகவான் வழங்கும் யோக பலன்களில் மாற்றம் ஏற்படும் என்றாலும் அவருடைய பார்வைகளுடன் சூரியன் செவ்வாய் சஞ்சார நிலைகளும் உங்களை உயர்த்தும். தொழில் முன்னேற்றமடையும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். விற்பனை அதிகரிக்கும். புதிய முயற்சி வெற்றியாகும். அழகு சாதனம், கவரிங், ஃபேன்சி ஸ்டோர், ஆடை ஆபரணம், வாகன விற்பனை, உதிரி பாகங்கள், ஸ்டேஷனரி, ஆன்லைன் வர்த்தகம், ஷேர் மார்க்கெட், கம்ப்யூட்டர், நிதி நிறுவனம், சினிமா, பதிப்பகம், வலைத்தளம் தொழில்கள் வளர்ச்சி அடையும்.
பணியாளர்கள் வேலையில் இருந்த நெருக்கடி விலகும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த சலுகை, ஊதிய உயர்வு கிடைக்கும். நிர்வாகத்தில் நல்ல பெயர் ஏற்படும். வேலைக்காக கடல் கடந்து செல்ல மேற்கொண்டு முயற்சி வெற்றி பெறும். அரசு பணியாளர் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். பெண்கள் குரு பார்வை கோடி புண்ணியம் என்பதை உணர்வீர்கள். கனவுகள் நனவாகும். நீண்ட நாள் ஆசை பூர்த்தியாகும். எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். படிப்பு, வேலை, திருமணம் என கனவுகள் நனவாகும். குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். புகுந்த வீட்டினர் உங்களை கொண்டாடுவர். வேலை பார்க்கும் இடத்தில் உங்களின் நிலை உயரும். எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். கணவரின் அன்பு கூடும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய சொத்து வாகனம் வாங்க மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். கல்வி குரு பார்வையால் படிப்பில் அக்கறை கூடும். ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்பீர்கள். பொதுத் தேர்விலும் போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி உண்டாகும். உயர்கல்வி கனவு நனவாகும். உடல்நிலை தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு ராசிக்கும் மூன்றாம் இடத்திற்கும் குருவின் பார்வை இருப்பதால் உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். இதுவரை இருந்த பாதிப்புகள் மருத்துவத்தால் குணமாகும். குடும்பம் ஏழாம் இட குருவும் மூன்றாம் இட ராகுவும் உங்கள் நிலையை உயர்த்துவர். குடும்பத்தில் சுபிக்ஷமான நிலையை உண்டாக்குவர். தம்பதிக்குள் ஒற்றுமை ஏற்படும். வசதி வாய்ப்பை ஏற்படுத்துவர். செல்வாக்கை உண்டாக்குவர். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். குழந்தை பேறு கிடைக்கும். பரிகாரம் காளிகாம்பாளை வழிபட வாழ்க்கை வளமாகும். மூன்றாவதாக உத்ராடம் நட்சத்திரம். எச்சரிக்கை அவசியம். பொது பலன். ஒன்றாம் பாதத்தினருக்கு குரு, ராகு, சனி சஞ்சார நிலைகள் சாதகமாக இருப்பதால் நினைப்பது நடந்தேறும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜூன் 6 முதல் ஜூலை 8 வரை குரு அஸ்தமனம் அடையும் காலத்திலும், அக்டோபர் 8 முதல் நவம்பர் 8 வரை கடகத்தில் சஞ்சரிக்கும் காலத்திலும் குரு நன்மை வழங்குவார். 2026 மார்ச் 6 முதல் சனியும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். நான்காம் பாதத்தினருக்கும் குருவின் பார்வைகளும் சூரியன் செவ்வாய் சஞ்சார நிலைகளும் சாதகத்தை உண்டாக்கும். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். தொழிலை விரிவு செய்ய முயற்சிப்பீர்கள். ஜுவல்லரி, உணவு தானியம், அழகு சாதனம், கவரிங், ஃபேன்சி ஸ்டோர், வாகன விற்பனை, உதிரி பாகங்கள், ஸ்டேஷனரி, ஆன்லைன் வர்த்தகம், ஷேர் மார்க்கெட், கம்ப்யூட்டர், சின்னத்திரை, வலைத்தளம், பதிப்பகம் தொழில்கள் வளர்ச்சி அடையும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். உங்கள் திறமைக்குரிய மரியாதை உண்டாகும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கைக்கு வரும். அரசு பணியாளர்களுக்கு அதிகாரியின் ஆதரவு உண்டாகும். பணியில் ஏற்பட்ட வழக்கு முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். பெண்கள் குரு பகவானின் பார்வைகளால் குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். திருமண வயதினருக்கு மாங்கல்யம் ஏறும். குழந்தை பேறு கிடைக்கும். கணவரின் அன்பால் பொன் பொருள் சேரும். சுயதொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உண்டாகும்.
கல்வி, படிப்பில் ஆர்வம் கூடும். பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உயர்கல்வி கனவு நனவாகும். சிலர் மேற்கல்விக்காக வெளி மாநிலம், வெளிநாடு செல்வர். உடல்நிலை, ஒன்றாம் பாதத்தினருக்கு உடல் பாதிப்பு மருத்துவத்தால் குணமாகும். மருத்துவ செலவு குறையும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு அஷ்டமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் நோய்கள் வெளிப்படும். சிலருக்கு விபத்து ஏற்படும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். குடும்பம், தம்பதி ஒற்றுமை உண்டாகும். குடும்ப நலனில் அக்கறை அதிகரிக்கும். தன் குடும்பம் தன் பிள்ளைகள் என்ற எண்ணம் உண்டாகும். பதவி, இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். சமூக அந்தஸ்து உயரும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை கூடும். சுப நிகழ்ச்சி நடக்கும். சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவர். பரிகாரம், கிருஷ்ணரை வழிபட சங்கடம் விலகி நன்மை உண்டாகும். தனுசு ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை முழுமையாக பார்த்தோம். இது போன்ற மற்ற ராசி மற்றும் நட்சத்திரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை எங்களது சேனலில் காணலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க தனுசு ராசி உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.